வரிசையில் தொடர்பற்றதை கண்டுபிடிக்க. ஆப்ஷன் B ல பாருங்க, V ல இருந்து இரண்டாவது எழுத்தா X அமைஞ்சிருக்கு. X இடமதிப்பு இருபத்தி நான்கு, அது கூட மூணு கூட்டினா இருபத்தி ஏழு. இந்த லாஜிக்கை ஆப்ஷன் C ல அப்ளை பண்ண முடியுமா பாருங்க. U ல இருந்து இரண்டாவது எழுத்தா W, W மதிப்பு இருபத்தி மூன்று, இருபத்தி மூன்று கூட மூன்று கூட்டினா இருபத்தி ஆறு. அதே மாதிரி ஆப்ஷன் D ல பாருங்க, M ல இருந்து இரண்டாவது எழுத்தாவோ, ஓவினுடைய இடமதிப்பு பதினைந்து, பதினைந்து கூட மூன்று கூட்டினா பதினெட்டு. இந்த லாஜிக் ஆப்ஷன் ஏல அப்ளை ஆகுதா பாருங்க. ஹெச்ல இருந்து மூன்று எழுத்துக்கள் பின்னோக்கி பார்த்தாதான் நமக்கு இ கிடைக்குது. ஈனுடைய இடமதிப்பு ஐந்து, அது கூட மூணு கூட்டினா எட்டு. இங்க அந்த லாஜிக் அப்ளை ஆகல. அப்ப இங்க தொடர்பற்ற எழுத்துக்கள் எது? எட்டு இ ஹெச். ஆப்ஷன் ஏ சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.